தீண்டாமையை ஒழிக்க, வேற்றுமையை களைய, பகுத்தறிவு பிறக்க மக்களுடைய அறிவு தீயை தூண்டியவர் தான் தந்தை பெரியார்.
அவர் தூண்டிய தீ இன்றைய இளைஞர்கள் வரை பரவியிருக்கு. இதற்கு சாட்சியாக இருக்கு குமரியில் பேச்சாளர்கள் பேசின பேச்சுக்கள். அதை இப்போது பார்க்கலாம்.
ஏன் சாதிய வாழ்வுக்கு எதிரான போராட்டங்களில், நீட்டுக்கு எதிரான போராட்டங்களில், இந்திய திணிப்புக்கு எதிரான போராட்டங்களில், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற போராட்டங்களில், பாலின சமத்துவத்திற்கான முன்னெடுப்புகளில், இந்தியா என்ற அமைப்புக்குள் தமிழ்நாட்டின் உரிமைகள் சார்ந்த ஒவ்வொரு போராட்டங்களிலும் இன்றும் என்றென்றும் பெரியார் நினைவு கூறப்படுகிறார். என்றென்றும் பெரியார் ஏன் 2022ஆம் ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழக அரசு பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்தது. அன்று நம் முதல்வர் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை குறித்து பேசிய வார்த்தைகளில் சில: பெரியாரின் பேச்சுக்கள் யாராலும் பேச முடியாத பேச்சுக்கள், பெரியாரின் போராட்டங்கள் யாராலும் காப்பியடிக்க முடியாத போராட்டங்கள், பெரியாரின் சிந்தனைகள், பெரியாரின் எழுத்துக்கள் யாரும் எழுத தயங்கும் எழுத்துக்கள், பெரியாரின் செயல்பாடுகள், பெரியாரின் பயணங்கள் யாரும் செய்திட முடியாதவைகள். ஆம், தனது வாழ்நாளில் சமூக நீதியை வலியுறுத்தி சமூகத்தில் சமத்துவம் மலர்ந்துவிட வேண்டும் என்பதற்காக 20 லட்சம் கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டார். தன்னை ஆதிக்க எதிர்ப்பின் குறியீட்டாகவே மாற்றிக்கொண்டார் தந்தை பெரியார் அவர்கள். என்றென்றும் பெரியார் ஏன்? கல்வி கற்றதால் கட்டை விரலை காணிக்க கேட்ட சூழ்ச்சி மிகுந்த மனிதர்கள் வாழ்ந்த இந்த தேசத்தில் கல்வி கற்றவன் தாழ்த்தப்பட்டவனாய் இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவனாய் இருந்தாலும் அவன் வாழ்க்கை உயர்ந்திட வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீட்டுக்கு வித்திட்டவர் தந்தை பெரியார். குல கல்வி முறையை ஒழித்தவர் தந்தை பெரியார். மாட்டிறைச்சிக்கு எதிரான அரசியலில் தந்தை பெரியார் பேசியது என்னவென்றால், மாட்டிறைச்சி சாப்பிடும் பிரிட்டிஷ்காரன் தான் உலகம் முழுவதும் ஆழ்ந்து கொண்டிருக்கிறான், ஆனால் இங்கே மாட்டிறைச்சி சாப்பிடுவானை ஒதுக்கி ஊருக்கு வெளியிலே வைத்து விடுகிறார்கள் என்றால் பெரியாரின் தாக்கம் தீர்ந்து விட்டதா? ஆதிக்கம் அழிந்து விட்டதா? சமத்துவம் பெருகிவிட்டதா? ஆதிக்கமும் அடக்குமுறையும் நவீனத்துவமாய் மாறி இருக்கிறதே தவிர இன்னும் அழியவில்லை. இரட்டை கூடை முறை, தீண்டாமை சுவர், பட்டியல் இனத்தவன் சமைத்த உணவை உண்ண மறுத்தல், பட்டியல் இனத்தவன் கிராம சபை தலைவரானாலும் தரையிலே உட்கார வைத்து அவன் சுயமரியாதையில் கல்லறிதல், இன்னும் தாழ்த்தப்பட்டவனின் பிணத்தை பொது சுடுகாட்டில் புதைக்க எதிர்ப்பு தெரிவித்தல், இது எங்கோ நடந்து கொண்டிருப்பதில்லை தோழர்களே. நம்மளை சுற்றியும் அரங்கேறிய வண்ணம் இருக்கிறது. உங்களுக்குள்ளும் உங்கள் இருதயத்தின் ஓரங்களிலும் ஏதாவது ஒரு இடத்தில் சாதிய வன்மம் இருக்குமானால் பெரியாரின் வார்த்தை இதோ உங்களுக்காக. உன் முன்னோர்களை விட, உன் சாத்திர சம்பிரதாயத்தை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்த விட உன் அறிவு பெரியது, அதை சிந்தி என்றார் பெரியார். என்றென்றும் பெரியார். ஏன் தமிழ்நாட்டை பெரியார் மண் பெரியார் மண் என்றாலே பெரியார் மண் எங்க இருக்கு காட்டு என்று சிலர் பேசுவது உண்டு. உன் பேரின் அருகில் உன் சாதி பேரை போட்டுக் கொள்ளாத வரை, இந்த திணிப்பை இம்மாநிலம் எதிர்க்கும் வரை, உன் ஜாதியை சொல்லி ஒருவனை ஒடுக்க முடியாத வரை, உன் சாதி என்னவென்று வெளிப்படையாக கேட்க முடியாத வரை, இது என்றென்றும் பெரியார் மண் தான். என்றென்றும் பெரியார், என்றென்றும் பெரியார்.